بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் நின்ற பிறகு அவர் குளிக்கவில்லை, ஆனால் மாதவிடாய் நின்று விட்டது. இவரோடு கணவன் உடலுறவு கொள்ளலாமா? மாதவிடாய் நின்றாலும் குளித்து விட்டுத்தான் மனைவியோடு உடலுறவு கொள்ள வேண்டுமா? இது சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானில் 2வது அத்தியாயம் 222வது வசனத்தில் கூறுகிறான், வ யஸ்அலூனக அனில் மஹீத், மாதவிடாயை பற்றி நபியை உம்மிடம் கேட்கிறார்கள். குல் ஹுவ அதன், அது ஒரு நோவினை. ஃபஅ்தஸில் நிஸா ஃபில் மஹீல், மாதவிடாய் நேரத்தில் பெண்களை விட்டு நீங்கள் விலகி இருங்கள். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், வலா தக்ரபூ ஹுன்ன ஹத்தா யதுஹுர்ன, அவர்கள் தூய்மை அடையும் வரை நீங்கள் அவர்களை நெருங்காதீர்கள். மாதவிடாய் உள்ள பெண்ணை நாம் தூய்மை அடையும் வரை உடலுறவில் ஈடுபடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப தூய்மை எப்ப அடைவாங்க? ஃபைதா தஹர்ன, அவர்கள் தூய்மை அடைந்து விட்டால் ஃபஅதூஹுன்ன மின் ஹைஸ் அமரக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ஏவிய விதத்தில் நீங்கள் அவர்களோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்போ ஒரு பெண்ணுக்கு தூய்மை எப்போ கிடைக்கும்? மாதவிடாய் நின்று விட்டால் தூய்மையாகி விடுவாரா? இல்லை, அவர் நின்று அவர் குளித்தால்தான் அந்த குளிப்பு தான் அந்த பெண்ணை தூய்மைப்படுத்துகிறது. எனவே கணவன் மனைவியோடு உடலுறவு கொள்வதாக இருந்தால் மாதவிடாய் நின்றால் மட்டும் பத்தாது, அவர்கள் குளித்து சுத்தமாக வேண்டும். அதன் பிறகுதான் நாம் உடலுறவு கொள்ள வேண்டும். இதைத்தான் இந்த குர்ஆன் வசனத்தை பார்க்கும்போது நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது.